வணக்கம் நண்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். தனுசு ராசி குருவோட ராசிங்கிறதால இந்த ராசியில பிறந்திருக்கக்கூடியவங்க இளமையிலே பெரியவங்களை மாதிரி நடந்து கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். புத்தி சாதுரியம் அதிகம், அஞ்சா நெஞ்சும் கொண்டவங்க. பெரிய பெரும்பாலுமே மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அதை பட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஒளிவு மறைவு கிடையாது, வெளிப்படையான குணம் கொண்டவங்க, எல்லார்கிட்டையும் நட்புணர்வோட பழகணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இந்த ராசிக்காரங்க உள்ள ஒன்று வச்சுட்டு வெளி ஒன்று எல்லாம் பேச தெரியாது. கள்ளங்கபடம் சூதுவாது இது எதுவும் தெரியாது. தாம்போ தானோட வாக்கெல்லாம் எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். தனிமைன்னா தான் இவங்களுக்கு ரொம்ப பயம். எப்போதுமே இவங்க மகிழ்ச்சியாக இருக்கணும்னு விரும்புவாங்க. தன்னை சுற்றி எப்போதும் கூட்டம் இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதாவது நண்பர்கள் வட்டம், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்களா தான் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே சட்டுன்னு உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. ஒரு சில விஷயங்களை மன உடைஞ்சு அழுதுறக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கும். ஆனால் பல நேரங்களில் தைரியமாக செயல்படக்கூடிய ஒரு தன்மை இருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப தாய் பாசம் உங்களுக்கு அதிகம்னு சொல்லலாங்க. தன்னுடைய தாயை ஒரு முது முன்னுதாரணமாக கொண்டு வாழக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. தந்தை மேலே பாசம் இருக்கும், தந்தையும் ரோல் மாடலாகவும் வச்சிருக்கக்கூடியவங்களும் இருப்பாங்க. ஆனால் தந்தை விட தாய் தான் உங்களுக்கு ரொம்ப பாசமானவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். நல்ல பேரை வாங்கக்கூடிய பிள்ளைகளாக தான் பெற்றவங்களுக்கு இந்த தனுசு ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. நல்ல பிள்ளைன்னு பேர் எடுக்கிறதுல ரொம்ப கவனமாகவும் இருப்பாங்கன்னு சொல்லலாம். இந்த போய் புரட்டு பேசுறதெல்லாம் கிடையாது. நல்லவனுக்கு நல்லவனா, கெட்டவனுக்கு கெட்டவராக வாழக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்களாகவும் இந்த ராசிக்காரங்க பெரும்பாலானவங்க அமைஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். இளம் வயசுல பொறுத்த வரைக்குமே இவங்களால நிறைய விஷயங்கள் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் எப்போதுமே ஒரு ஜாலியான பேர் வழியாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். துருதுருன்னு எப்போதுமே சேட்டை செய்யக்கூடியவங்களாக தான் ஒரு சின்ன குழந்தை பருவத்தில் இருப்பாங்க. ஆனால் வயது ஏற ஏற குடும்ப பொறுப்புகள் வர்றப்ப கண்டிப்பாக நல்ல மாற்றம் கிடைக்கும். இவங்க செய்யக்கூடிய ஒரு தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா எதையுமே அப்புறம் பார்த்துக்கலான்னு விட்டுருவாங்க. அதை மட்டும் தவிர்த்துட்டாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்ல பலன் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குரு பகவான் தான் ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால காசு பணம் எல்லாம் உங்களுக்கு முக்கியமே கிடையாது. காசு பணம் உங்களால் எப்படியுமே கொண்டு வர முடியும். ஆனால் குணம்தான் முக்கியம் நினைப்பீங்க. உங்களுக்கு எப்போதுமே மதிப்பு மரியாதை ரொம்ப முக்கியம் நினைப்பீங்கன்னு சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்குமே ஏழை பணக்கார வித்தியாசம்லாம் பார்க்க தெரியாது. உங்களை மதிக்கக்கூடியவங்களும் மதிச்சு நடப்பீங்க. அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்வீங்க. புத்தி கூர்மை சிறப்பாக இருக்கிறதால எல்லாருமே கூர்ந்து கவனிக்கிற மாதிரி தான் எல்லா இடங்களையும் செயல்படக்கூடிய தன்மை கொண்டவங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கையில நல்ல முறையில் வாழக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. ஒழுக்கங்கிறது அதிகமாக இருக்கும். பெரும்பாலுமே இவங்க பேசுறது சாதாரணமாக பேசினா கூட அதை சத்தம் போட்டு பேசுகிற மாதிரி தான் இருக்கும். கோபத்தில் பேசுனாங்களா அது மற்றவங்களுக்கு ஒரு ஆர்டர் போடுற மாதிரி கட்டளை போடுற மாதிரி தான் இருக்குன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், பொருளாதார நிலையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே சீரும் சிறப்பும் வரக்கூடிய யோகம் உண்டு. உங்கள் வாழ்க்கையில் அடிக்கடி பாதிப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, குடும்ப வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, ஏதாவது ஒரு தொந்தரவு சந்திச்சுட்டே இருக்கிறீங்கன்னா நீங்கள் முன்னோர் வழிபாடை நீங்கள் சரியாக செஞ்சாலே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு நீங்கள் செஞ்சுக்கணும். இதனால நல்ல பலன் கிடைக்கும்.
மேலுமே தனுசு ராசி அன்பர்கள் இனி அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் வேலை சும்மா அதிகமாக தாங்க இருக்கும். இது வரைக்குமே உழைச்ச உழைப்புக்கு தகுந்த ஒரு பண வருமானம் கிடைச்சிருக்காது, இழுபறியாகவே இருந்திருக்கும். நிறைய தடங்கல்கள், சின்ன சின்னதாக கை காலில் அடிபடுறது மாதிரியான பிரச்சனை, உடல்நல பாதிப்பு, உங்களுக்கு உடல்நலம் நல்லா இருந்தால் உங்கள் வாழ்க்கை துணைக்கு உடல்நல பாதிப்பு, குழந்தைகளோட உடல்நல பாதிப்பு, ஒன்று போனால் ஒன்றுன்னு சந்திச்சிருப்பீங்க. உங்களுடைய தாய்க்குமே நிறைய ஆரோக்கிய பிரச்சனை எல்லாம் இருந்திருக்கும். தாய் வழியில மனசாபம் எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. இனி எல்லாமே உங்களுக்கு குறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அண்ணன் தம்பி வகையில் ஏற்பட்ட மனசாபம் நீங்கும். உங்கள் மேலே இந்த நேரம் ஒரு ஒரு அன்பு, ஒரு கரிசனைங்கிறது உங்களுடைய சகோதர வழியில் உங்கள் மேலே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மறைமுகமானாலும் வெளிப்படுத்துவாங்க. வேலை விஷயமா எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் கூடுதலாக தான் இருக்கும். ஆனால் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்கள். கொஞ்சம் வயசானவங்களாக இருந்தால் இந்த வெளியில் அதிகமாக போகிறது வேண்டாம். நிறைய தண்ணீர் குடிக்க பாருங்கள். உடல் சூடு தான் உங்களுக்கு இந்த நேரத்தில் அதிகமாக ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதனால உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு ஏற்படாமல் இருக்கணும்னா உடலை நீரேற்றமாக வச்சிருக்கிறது நல்லது. கொஞ்சம் கூடுமான வரைக்குமே இந்த விஷயங்களை கவனம் செலுத்த பாருங்க. வயசானவங்களா இருந்தால் அந்த நேரம் அடிக்கடி வெளியில போகிறது வேண்டாம். சிவன் கோவிலுக்கு போங்க, பைரவர் வழிபாடு செய்யுங்க. நடக்கிறது எல்லாமே நல்லதாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். இந்த மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்னாம் பாதையில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பொறுத்த வரைக்குமே இந்த தனுசு ராசிக்குரியதாக இருக்குதுங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன், சனி, புதன் இந்த மூன்று கிரகமும் அனுகூலமாக இருக்கிறதால மற்ற கிரகங்கள் சஞ்சாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சாதகமாக இல்லை, வரவும் செலவும் சமமாக தான் இருக்கும். ஆனால் இந்த மூன்று கிரகம் உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். பண நெருக்கடின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இருக்குங்க. ஆனால் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஏதாவது ஒரு வகையில் பண வருமானம் உங்களுக்கு செலவுக்கு தகுந்த மாதிரி அமைஞ்சிரும். திட்டமிட்டு அதை செலவு செய்யணும், பின்னாடி வருத்தப்படாதீங்க. குரு பகவான் அனுகூலமாக இல்லாததால திருமண முயற்சி எடுக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் குழப்பம், இழுபறியாகவே தான் இருக்கும். அர்த்தாஷ்டக ராசியில சூரியன் ராகு சேர்ந்துருக்கிறதால உடல் ஆரோக்கியம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் பாதிப்பு தான் கொடுக்கும். இந்த நேரம் சின்ன விஷயத்துக்கு கூட கொஞ்சம் அதிக அலைச்சல், உழைப்பு அதிகமாக தேவைப்படுற மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. ருணரோக சத்திரஸ்தானத்துல ராசிநாதன் சொல்லக்கூடிய குரு பகவான் இருக்கிறதால குடும்பத்துல ஒற்றுமை குறையாம பாத்துக்கிறது உங்க கையில தான். ஏற்கனவே நெருங்கின உறவு வகையில பகை உணர்ச்சி, வாக்குவாதம் இதையே தான் சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. மன நிம்மதிங்கிறது கொஞ்சம் கூட இல்லை. இந்த நேரம் உறவினர் வகையில இந்த நேரம் விவாதம் செய்கிறது, அது குடும்ப வாழ்க்கையில நீங்க கொண்டு வர்றது, இது எல்லாமே தவிர்த்துக்கிறது நல்லது. இதுதான் உங்களுக்கு பிரச்சனையே இந்த காலம். குடும்ப வாழ்க்கையில உறவினர் வகையில ஏற்பட்டிருந்த மனஸ்தாபங்கள் எல்லாமே குடும்ப வாழ்க்கையில பேசாதீங்க. வாழ்க்கை துணை வழியில உங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயம் உங்களுக்குமே உங்க வாழ்க்கை துணைக்கு ஆறுதலான அந்த நான்கு வார்த்தை தான். ஆறுதலான வார்த்தை பேசிட்டு வர பாருங்க. அன்பா பேசுங்க, மனம் விட்டு பேசுங்க, நிச்சயம் நல்ல மாற்றம், மன நிம்மதி பாதிக்கப்படாதுன்னு சொல்லலாம். கலசரஸ்தானத்துல செவ்வாய் நிற்கிறதால மனைவியோட ஆரோக்கியத்துல இந்த நேரம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். நீங்களுமே இந்த நேரம் உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கங்க. யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை நீங்க செஞ்சுக்கிறது நல்லது. நண்பர்கள் வகையில எச்சரிக்கையா இருக்க பாருங்க. ஏன்னா முகத்துக்கு நேராக பேசக்கூடிய பேச்சு ஒரு மாதிரியும் முதுகுக்கு பின்னாடி பேசக்கூடிய பேச்சு வேற மாதிரி தான் இருக்கணும். அதனால இந்த நேரம் கோபப்படுறதோ, கத்தி பேசுறதோ, வாக்குவாதம் செய்யறதோ வேண்டாம். அதை தவிர்த்துட்டாலே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது.
நண்பர்கள் வகையில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. திருமண வயசு இருக்கக்கூடியவங்களா இருந்தால் உங்களுடைய பெண் குழந்தைகள் வழியில ஒரு வரன் அமைகிறதுல தடங்கள் இந்த நேரம் உண்டாக வாய்ப்பு இருக்குது. வரனை மீறி நீங்கள் தேர்ந்தெடுக்கிறதா இருந்தால் நல்ல வரனை தேர்ந்தெடுக்கிறதுல நீங்கள் கவனம் செலுத்தணும். உத்தியோகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் சனி பகவான் பொறுத்த வரைக்குமே சிறந்த பலனை தரப்போறாரு. அதே சமயத்தில் சுக்கிரன் அனுகூலமாக இருக்கிறதால இந்த சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு, செல்வாக்கு அதிகரிக்கிறது இது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதற்குண்டான முயற்சி செய்கிறது நல்லது. மேலதிகாரிகள் கூட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் இந்த நேரம் ஒத்துழைப்பு தருவாங்க. அர்த்தாஷ்டகத்தில் சூரியனும் ராகுவும் அமர்ந்திருக்கிறதால வேலை சுமை கொஞ்சம் சக்திக்கு மீறினதாக தான் இருக்கும். எவ்வளோதான் கடுமையான உழைப்பாக இருந்தாலும் சரி, வேலை சுமையாக இருந்தாலும் சரி, மற்றவங்க கிட்ட பொறுப்பு ஒப்படைக்க வேண்டாம். நீங்களாவே முன்னே செய்கிறது நல்லது. ஜீவனஸ்தானத்தில் கேது அமர்ந்திருக்கிறது பொறுப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அலுவலக கடன் சுமை கொஞ்சம் இந்த நேரம் கடமை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். கொஞ்சம் வெளியூர் பயணம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் சமாளிச்சிருவீங்க. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் இதுதான் சந்தை நிலவரம், இதுதான் தெரிஞ்சு நீங்கள் எதுவுமே செய்கிறது நல்லது. அர்த்தாஷ்டக ராசியில சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் ராகுவோட நிலைமை, ருண சத்ரு ஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறது, தொழில் ஸ்தானத்துல கேது இருக்கிறது. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நிறைய போட்டி அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு பொருளுக்கு விலை வைக்கிறீங்கன்னா அந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் எதிர்பார்க்குற விலை ஒரு லாபம் கிடைக்கிறது கஷ்டம்தான். இந்த நேரம் இனிமையான பேச்சுக்களால் நீங்கள் வாடிக்கையாளர்களை கவர்றதா ரொம்ப முக்கியம். இந்த நேரம் குருவோட நிலையால் ஒரு வங்கி சம்மந்தப்பட்ட விஷயம், நிதி நிறுவனங்கள் ஒத்துழைப்பு எதிர்பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிடைக்கிறது கொஞ்சம் கம்மி தான். கூட்டாளிகள் பிரச்சனையை ஏற்படுத்துவாங்க, அதுலேயும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. இந்த நேரம் எதுலையுமே முன்னெச்சரிக்கை செயல்பட்டீங்கன்னா பாதிப்பு தராது. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சுக்கிர பகவான் அனுகூலமாக இருக்கிறாரு. வருமானத்துக்கு அதிகரியான சனி பகவானும் சுபபலம் பெற்றிருக்கிறதால நல்ல நல்ல வாய்ப்பு எல்லாமே தேடி வரும். வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கங்க. வருமானம் சிறப்பாக இருக்குது, செல்வாக்கு புகழ் இது எல்லாமே அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். நிறைய புதிய வாய்ப்பு இந்த நேரம் கை கொடுக்கக்கூடிய நேரம். வாய்ப்பை சரியாக சரியான வாய்ப்பாக சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு என்ன பாதகமான பலனும் இல்லை, அடுத்தடுத்து நல்ல மாற்றம் தான். குடும்பத்திலையுமே ஏற்பட்டிருந்த நிதி நெருக்கடி எல்லாமே நீங்க கூட வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு சுக்கிரன் சனி பகவான் இந்த ரெண்டு பேருமே சுபத்துவ பாதையில வரதால கட்சியில நல்ல மாற்றம் தான். எல்லா வகையிலும் ஆதரவு சிறப்பாக இருக்குது. மக்கள்கிட்ட செல்வாக்கு அதிகமாக இருக்கும். மக்களுக்கு தகுந்த ஒரு நல்ல பலனை எல்லாமே செய்யறதால நிச்சயம் நல்ல நேரம் தான். முக்கியமான பதவி இல்லாமல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுடைய பிள்ளைக்கு, பெண் பிள்ளைக்கு கட்சியில முக்கிய பதவி கிடைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த நேரம் நீங்க கொஞ்சம் சூட்சமமா செயல்பட்டாகணும். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்விக்காரகன் புதன் சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறதால சிறந்த நேரம்னு சொல்லலாம். படிப்புல நல்ல முன்னேற்றம், நல்ல மதிப்பெண் வாங்குறது உறுதி. ஆர்வமாக செயல்படுறது மட்டும்தான் இந்த நேரம் வேணும். இந்த மருத்துவத்துறை, ஆராய்ச்சித்துறை சேர்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கும். அரசாங்கத்தோட ஆதரவு உதவி உங்களுக்கு எளிமையாக கிடைக்கிறதால இந்த நேரம் நல்ல நேரம் தான்.
விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உழைப்புக்கு ஏற்ற மாதிரி விளைச்சல் வருமானம் சிறப்பாக இருக்கும். கால்நடை மூலமாக நல்ல மாற்றம், அபிவிருத்தி, வீட்டுக்கு தேவையான விவசாயத்துக்கு தேவையான வசதி இல்லாமல் கிடைக்குன்னு சொல்லலாம். குரு நீடிக்கிறதால பழைய கடன் பிரச்சனை தான் தொடர்ந்து உங்கள் மனசில் வாட்டி எடுக்கும். வட்டிக்கு மேலே வட்டி கட்டி பணம் க விரயமாக கூடிய நேரம் தான். அதை கொஞ்சம் இந்த நேரம் நீங்கள் சரி செய்ய பாருங்கள். புதுசாக கடன் பெறதை தவிர்க்கிறது நல்லது. பழைய கடன் இருந்தால் அதை நீங்கள் படிப்படியாக அடைச்சிட்டு வந்தாலே நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும். கால்நடை பராமரிப்பு வழியில் கொஞ்சம் செலவு இந்த நேரம் உண்டு. எதையுமே திட்டமிட்டு செய்ய பாருங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பாதிப்பு ஏற்படலாம். இந்த வயிற்று வலி, மூட்டு வலி, தலைவலி மாதிரியான பிரச்சனை ஏற்படும். குடும்ப பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். சின்ன உபாதையாக இருந்தாலுமே அலட்சியப்படுத்தாதீங்க. உடனுக்குடனே மருத்துவரை பார்த்துக்கிறது நல்லது. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உஷ்ண காலமாக இருக்கிறதால கொஞ்சம் உடலை நீரேற்றமாக வச்சிருக்க முயற்சி செய்ய பாருங்க. வியாழன் வெள்ளிக்கிழமை நாட்களில் மாலை நேரத்தில் பக்கத்தில் எந்த கோவில் இருந்தாலும் சரி மண் அகல் விளக்குல நெய் தீபம் ஏற்றிட்டு வர பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். வீட்டிலையுமே மண் அகல் விளக்கு ஏற்றி உங்கள் குல தெய்வத்தை மனதார நினச்சி நீங்கள் தீபம் ஏற்றுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.